ஆ நிசாம் போறார். நிசாம், அடே நிசாம், எத்தேண்டா இவன் பேசியும் கேட்காத மாதிரி போறான். நிசாம், ஏ ஏ ஏ ஏடா ஏன்னு கேட்கடா, எத்தேண்டா உனக்கு நடந்தீங்க? ஆ சரியா மூஞ்சி கொடுத்து பேசியல்ல, நாங்கள் முகத்தை பார்த்தாலும் மங்களை பார்த்து கொண்டு போகிற, பேசினாலும் ஏன்னு சொல்லி கேட்கல. எந்த நடந்தீங்க? எங்களே கணக்கெடுக்கல, எத்தனை நான் செஞ்ச? ஒன்ன மாதிரி ஆக்களோட பேசவே இல்லைடா. உனக்கும் எனக்கும் இதுக்கு ஒரு ஒரு பேச்சும் இல்லை, விளங்கினா? அதுனா நீ எதுக்கு அவன்கிட்ட கட்சி மீட்டிங்குக்கு போன? ஆ அவன்கிட்ட கட்சி மீட்டிங்கு போனதுக்கு அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆக்களோட நாங்கள் கணக்கெடுக்கவும் இல்லை, அவங்கள பேசவும் இல்லை. நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க, இது பூரா எங்களோட பேச்சு வச்சுக்கொள்வாங்க, சரியா? இப்போ நீ நீ சொல்லி, இப்போ நீ சப்போர்ட் பண்ணுற கட்சிக்கே தான் நாங்களும் சப்போர்ட் பண்ணணும், அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லைடா. நீ சப்போர்ட் பண்ணுற கட்சிக்கே அடுத்தாக்கள் உன்னை சுற்றிக்கியாக்கள் உங்களோட சொந்தக்காரர்கள் உங்களோட கூட்டாளிமாரெல்லாம் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனா அதனால கேட்க நீ உன்னோட கட்சி மேலே நீ யோசனை பண்ண ஆங்கிள் வேறு விதம், ஆனால் உங்களோட கட்சி மேலே நாங்கள் பார்க்குற ஆங்கிள் வேறு விதம். நான் சப்போர்ட் பண்ண கட்சிக்கும் அதே தான், நான் சப்போர்ட் பண்ண கட்சிக்கும் நீங்கள் பார்க்குற ஆங்கிள் வேறு விதம். ஒத்தொத்தரோட மைண்ட் செட், ஒத்தொத்தரோட விருப்பம், அது விளங்கினா ஒத்தொத்தர் பார்க்குற ஒவ்வொரு விதத்துக்கு. அதனால் இது சுத்திக்கியாக்கள் ஊர் மக்கள் எல்லாருமே இது ஒரு கட்சிக்கே சப்போர்ட் பண்ணணும் மட்டும் அப்படின்னு இல்லைடா. அப்படின்னு சொன்னாங்க எலெக்ஷன் வச்சு எல்லாருக்கும் ஓட் பண்ணுவோன்னு சொல்லி செல்ல தேவையில்லைடா இந்த அரசாங்கத்தால். ஆ ஒத்தரே ஜனாதிபதி ஆக்கேலுமே எல்லாருக்குமே வேண்டாம். மற்ற வந்து இது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க வார எலெக்ஷனுக்காக வேண்டி இந்த ஒரே மூஞ்சி முன்னுக்கு மீட்டாக ஒரே ஊருக்காரனை பாய்ச்சிக்கொள்ள அதேடா. ஆ சும்மா ரெண்டு பேரும் மீன் பேசி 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 அப்படி வாத விவாதம் போவேதான். இது எங்கட அனுபவத்தை சொல்லுங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஜனாதிபதி தேர்தல் அப்படி வரக்கொள்ள இப்படி ஆகுதான் விளங்கினா. உதாரணத்துக்கு வாட்ஸ்அப் குரூப்புகள் எடுத்து பாரு, பொக்க மாதிரி வாட்ஸ்அப் குரூப்புகளில் நின்ற பொடியம் மாற எல்லாம் இப்போ ஒவ்வொரு கட்சிக்கு பிரிஞ்சு வாத விவாதம் போகிறோம் வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு. அப்போ ஃபேமிலி குரூப்புகளுக்கும் அப்படித்தான், சாச்சா மாறு, தாத்தா மாறு, தம்பி மாறு, பெரியப்பா மாறு எல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கு பிரிஞ்சு கொண்டு வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு வாத விவாதம் போகிறேன். அவங்களோட கட்சி சரி, இவங்களோட கட்சி சரின்னு. அப்போ ஸ்கூல் சேர்மாரோட குரூப்புகளில் இப்போ ஒவ்வொரு கட்சிக்கு பிரிஞ்சு கொண்டு வாத விவாதம் போகிறேன். இது அப்படித்தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க அப்படித்தான். இப்போ இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ரெண்டு மூணு நாளில் பாரு எல்லாரும் ஐடி ஃபிட் ஆகி பழைய மாதிரியே கூட்டாளி ஆகிக்கொள்ளுங்க. சும்மா வாத விவாதம் போனதுக்கு தலை கெடுத்துக்கொள்ள வானம். எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டு நாளையில் மறுபடியும் எல்லாரும் கூட்டாளியாகி ஒத்துமையாக விளங்கினா. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இதே கேஸ் தான். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் என்ன கூட நீ பேசியே. ஓ ஒரு கிழமைக்கு போகிற பார்ப்போமே.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.